பட்டணத்தில் படிச்ச பொண்ணு, பாடங்களை முடிச்ச கண்ணு, காதல் என்னும் பாடம் ஒண்ணு கத்து தாடி பக்கத்தில் நின்னு. காதல் என்றும் படிப்பதில்லை, கத்து தந்து தெரிவதில்லை. வண்டு வந்து தேன உண்ண வாத்தி யாரு தேவையில்லை. மின்னலுக்கு என்ன சேலை, அத விசிறி போடு கீழே. மாமனின் சொத்துக்களை பத்திரமா வைப்பது என் கடமை. மன்மத சித்திரமே, மூடி இங்கு வச்சதுதான் கொடுமை. என்ன கண்ணால் கிள்ளுற, கையால் அள்ளுற, காயம் பண்ணுறியே. வண்டியில மாமன் பொண்ணு, ஓட்டுறவன் செல்ல கண்ணு. எங்க வீட்டு ராணி வாரா, எல்லாம் வந்து பார்த்துக்குங்க. வண்டியில சலங்க சத்தம், வாங்கிக்கடி உதட்டு முத்தம். அக்கம் பக்கம் இந்த சத்தம் கேட்காதம்மா, எதுக்கு அச்சம்? வண்டியில கொடுத்த முத்தம், வாழ்க்கையெல்லாம் இனிக்கும் நித்தம். கட்டிக்கிற மாமன் தந்தா என்னத்துக்கு எனக்கு அச்சம்? உதட்ட வச்சு ஒன்ன இப்ப அளக்க போற கண்ணே, சொன்னதை கேட்டதுமே அம்மம்மா சொக்குது என் மனமே. எண்ணிக்க நீ கணக்க வாங்கி அதை திருப்பி நீ கொடுக்க, நீ ஒன்னா தந்தத பத்தா திருப்பி நிச்சயம் நான் தருவேன். வண்டியில மாமன் பொண்ணு, ஓட்டுறவன் செல்ல கண்ணு. எங்க வீட்டு ராணி வாரா, எல்லாம் வந்து பார்த்துக்குங்க. பொட்டி வண்டி கட்டிக்கிட்டு, பொண்ணு மேல ஒட்டிக்கிட்டு, ராணி கெத்த ராசா எங்க மாமன் வாரார் பார்த்துக்குங்க. கட்டிக்க போற பொண்ணு ஒட்டிக்கிட்ட தப்பில்ல செல்ல கண்ணு. தப்புன்னு யாரு சொன்னா கன்னம் தொட்டு தாளத்தை போடு நல்லா. அட அப்படி போட்டுக்க ஆசைய பார்த்துக்கடோய். வண்டியில மாமன் பொண்ணு, ஓட்டுறவன் செல்ல கண்ணு. எங்க வீட்டு ராணி வாரா, எல்லாம் வந்து பார்த்துக்குங்க.